எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பம் பண்ணுவாய், பயப்படாதே. ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஒன்று. நான் பிரதானமாய்ச் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோஸ்திரங்களையும் பண்ண வேண்டும். இங்கு பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு புத்தி சொல்லுகிறார். இது ஒரு சாதாரண புத்தி அல்ல, பிரதானமான புத்தி என்று சொல்லுகிறார். இன்றும் கூட நமக்கு இந்த பிரதானமான புத்தி அவசியமாய் இருக்கிறது. அது என்னவென்றால், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா மனுஷரும் நம்மை போன்றவர்கள்தான் என்ற உணர்வு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாம் அவர்களுக்காக இவற்றையெல்லாம் பண்ண முடியும். இன்று நம்மிடம் அப்படிப்பட்ட உணர்வு காணப்படுகிறதா? இல்லையே. நம்மிடம் பெரிய பிளவு காணப்படுகிறது. ஏழை பணக்காரன் என்ற பிளவு காணப்படுகிறது. சாதி அடிப்படையிலான பிரிவு காணப்படுகிறது. மத அடிப்படையிலான பிரிவு காணப்படுகிறது. இது போன்ற ஒரு பிரிவை ஏற்படுத்தி இது போன்ற அடிமைத்தனத்திற்குள் சிக்கியிருப்பதனால்தான் நாம் இன்னும் கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்ற முடியாமல் பல பாகுபாடுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதியிலே ஒரு மனிதனையும் மனுஷியையும் தான் தேவன் இந்த உலகத்திலே உண்டாக்கினார். அதிலிருந்து உருவானதுதான் இந்த ஒட்டுமொத்த உலகமும். நாம் சாதியால், மதத்தால், தேசத்தால், மாநிலத்தால் பிளவுபட்டு காணப்பட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள்தான். அதனால்தான் நாம் சபைகளுக்குள் சாதி மதங்களை கடந்து சகோதர சகோதரிகளாக பழகுகிறோம். ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறோம். ஒருவருக்கொருவர் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கான அடிப்படை தகுதியாக மட்டுமல்லாமல் பிரதானமான புத்தியாகவும் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டால் இது தானாகவே வந்துவிடும். பரலோகத்தில் நாம் எந்த பாகுபாட்டுடனும் வாழப்போவதில்லை. அங்கு ஆண் பெண் என்ற பேதம் கூட இருக்காது என்றுதான் ஏசப்பா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் வலியுறுத்துகிறார். அவர் பரம தரிசனத்தை கண்டவர். அவர் உலகத்திற்காக ஊழியம் செய்யாமல் பரலோகத்திற்காக ஊழியம் செய்தவர். அதனால்தான் எல்லா மனுஷருக்காகவும் அவரால் வேண்டுதல் செய்ய முடிந்தது. எல்லா மனுஷரையும் ஒரே மாதிரியாக பார்க்க முடியாமல் உலகத்தின் பார்வையில் பிரிவினையோடு பார்க்கிறீர்களா? இயேசுவின் சீசனாகுங்கள். இந்த நிலை மாறும். எல்லோருக்காகவும் வேண்டுதல் செய்யும் ஒரு அற்புதமான மனிதனாக உங்களை மாற்றுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.